வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் மேலிட பார்வையாளர் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன் பூத் கமிட்டி நிர்வாகிகளை ஆய்வு செய்தார். திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் மேலிட பார்வையாளர் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன் பூத் கமிட்டி நிர்வாகிகளை ஆய்வு செய்தார். இதில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் ஒன்றிய செயலாளருமான கே என் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். மேலும் பகுதி கழக செயலாளர்கள் பி கே எம் முத்து, திலகர் நகர் சுப்பு ஆகியோர் வரவேற்புரையாற்றினார்கள். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழகத்தில் பஞ்சாலை தொழிலாளர்களை பாதுகாக்க கோரியும் ஸ்டெர்லைட் பஞ்சாலைகள், ஹெச்பி உள்ளிட்ட தொழிற்சாலைகள் திறக்க கோரி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தேசிய ஆலைகளை திறக்க கோரியும் பஞ்சாலை தொழிலாளர்களை பாதுகாக்க கோரியும் மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தூத்துக்குடியில் மாற்றுக் கட்சியிலிருந்து ஐம்பதற்கும் மேற்பட்டோர் விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளிலிருந்து திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக ஆகிய மாற்றுக் கட்சிகளிலிருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் ஆஜிதா அக்னில் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் சால்வை அணிவித்து தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டார். ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற பட்டணம் பள்ளத்து கருப்பனார் கோயிலில் இரவு முழுவதும் நடைபெற்ற திருவிழாவில் ஆடுகளை வெட்டி பக்தர்கள் பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டனர். கோயிலின் முன்பு ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து சுவாமியை வழிபட்டனர். திருவிழாவையொட்டி கருப்பனார் சுவாமி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பிறகு பக்தர்கள் அந்த தீர்த்தத்தை தெளித்து தாங்கள் கொண்டு வந்த ஆடுகளை நேர்த்திக்கடனாக வெட்டினார்கள். இதில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகளை வெட்டி பலி கொடுக்கப்பட்டது.
கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூராட்சித்துறை மற்றும் தொழிலாளர் துறை இணைந்து ஆனைமலை வேட்டைக்காரன்புதூர் ஓடையக்குளம் வணிகர்கள் கலந்தாய்வு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூராட்சித்துறை மற்றும் தொழிலாளர் துறை இணைந்து ஆனைமலை வேட்டைக்காரன்புதூர் ஓடையக்குளம் வணிகர்கள் கலந்தாய்வு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அமைக்கப்பெறும் பெயர் பலகையில் பயன்படுத்தப்படும் தமிழ் எழுத்து வடிவமானது சீர்திருத்த எழுத்தில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் எனவும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த திட்டம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தொழிலாளர்கள் நலத்துறை அதிகாரி அப்துல் கபூர், ஒடையக்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் தாஜ் நிஷா, வணிகர் சங்கம் சார்பாக சேட் டிரேடர்ஸ் காஜா மைதீன் மற்றும் வணிகர் சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டனர். கோவை செட்டிப்பாளையம் கொச்சின் புறவழிச்சாலையில் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகம் இணைந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நடத்தவுள்ளது. கோவை செட்டிப்பாளையம் கொச்சின் புறவழிச்சாலையில் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகம் இணைந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழாவை நடத்த உள்ளது. இதில் தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தரை தூர்வை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவரும் திமுக தெற்கு மாவட்ட செயலாளருமான தளபதி முருகேசன் முன்னிலையில் நடைபெறவுள்ள இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழாவை மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைக்க உள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் போலியாக மூக்குப்பொடி செய்து விற்பனை செய்து வந்த நபர் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் பகுதியில் வசித்து வரும் லிங்கராஜ் என்பவர் பிரபல மூக்குப்பொடி நிறுவனத்தின் பெயரில் போலியாக மூக்குப்பொடி தயார் செய்து விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதுகுறித்து ரகசிய தகவலின் பேரில் பல்லடம் போலீசார் விசாரணை செய்தபோது லிங்கராஜ் என்பவரிடமிருந்து முப்பதாயிரம் மதிப்புள்ள இயந்திர மூக்குப்பொடி பறிமுதல் செய்யப்பட்டது. கோவையில் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு தனது புதிய Tally Prime six point zero வசதியை டேலி நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. கோவையில் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு தனது புதிய Tally Prime six point zero வசதியை டேலி நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், கனெக்டட் பேங்கிங் அம்சத்துடன் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் நிதி மேலாண்மை எளிதாக்கும் வகையில் இந்த Tally Prime six point zero அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் Tally Prime bank reconciliation, banking automation, வணிகங்கள் மற்றும் கணக்காளர்களுக்கான நிதி மேலாண்மை ஆகியவற்றில் புரட்சி ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்தார். மாங்காடு காவல் நிலையத்தில் பாஜகவினர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீகண்டன் தலைமையில் புகார் அளித்தனர். மாங்காடு காவல் நிலையத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த சுந்தரவல்லி என்பவர் ராணுவ வீரர்களையும் மத்திய அரசையும் பாஜகவையும் கேவலமாக பேசி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டதை கண்டித்து கொடுக்கப்பட்ட புகார் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் கட்சியின் மேலிட அனுமதியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். இதில் கோவூர் கட்சி நிர்வாகிகள், மகளிர் என பலர் உடனிருந்தனர்.
தேனி மாவட்டம் கம்பத்தில் பெண் தலைமை காவலருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. தேனி மாவட்டம் கூடலூர் கே கே நகரை சேர்ந்தவர் பாண்டியராஜன் வழக்கறிஞர். இவரது மனைவி அம்பிகா. இவர் கம்பம் வடக்கு காவல் நிலையத்தில் மாவட்ட நீதிமன்ற வழக்கு பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் தேனி மாவட்ட நீதிமன்றத்திற்கு சென்றுவிட்டு கம்பம் வடக்கு காவல் நிலையத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்புவதற்காக கம்பம் போக்குவரத்து சிக்னல் அருகே உள்ள அரச மரம் பூக்கடை அருகே நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த சுமார் ஐம்பத்தைந்து வயதுடைய நபர் அம்பிகாவை கீழே தள்ளிவிட்டு தான் மறைத்து வைத்திருந்த சிறிய அரிவாளை வைத்து வெட்ட முயன்றார். அப்பொழுது அம்பிகா தடுக்க முயன்றபோது அவரது இடது கண்ணிற்கு கீழ் குத்தினார். அதனை பார்த்த பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். அதனிடையே கம்பத்தில் பரபரப்பாக காணப்படும் அரச மரம் பகுதியில் பெண் போலீஸ் ஏட்டுவை அரிவாளால் வெட்டிய சம்பவம் கம்பம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்பது ஒன்றரை கோடி தொண்டர்களின் ஆசை என ஓ பி எஸ் அணி மாவட்ட செயலாளர் பேட்டியளித்தார். தலைவர்களின் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தற்போது கட்சி இந்த சூழலில் உள்ளது என்றும், மேலும் தலைவர்கள் ஒற்றுமையுடன் இருந்தால் அதிமுகவை ஜெயிப்பதற்கு எந்த கட்சியும் இல்லை, அதனை உணர்ந்து தலைவர்கள் ஒன்றிணைந்து தேர்தலில் வெற்றி பெற ஒன்று சேர வேண்டும் என்றார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஓ பி எஸ் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் டைட்டான் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் மியாவாக்கி குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டம் வாயிலாக மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் டைட்டான் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் மியாவாக்கி குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டம் வாயிலாக மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. டைட்டான் வனம் என்ற பெயரில் சுமார் நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் அரசு புறம்போக்கு நிலங்களில் இரண்டு லட்சம் மரங்களை வளர்த்து குறுங்காடுகள் அமைக்கும் திட்டத்தின் துவக்க விழாவில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மரக்கன்று நடவு செய்தார். அதைத் தொடர்ந்து மாவட்ட முதன்மை நீதிபதி, ஓசூர் சார் ஆட்சியர், டைட்டான் நிறுவன அதிகாரி உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் காலாண்டு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவின்படி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் காலாண்டு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவின்படி நடைபெற்றது. மேலும் வட்டார வளர்ச்சி ஆணையர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி எட்டு நபர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பழைய நகராட்சி அலுவலகம் எதிரில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் உயிரிழந்த இருபத்தி எட்டு நபர்களின் ஆத்மா சாந்தியடைய மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். மேலும் தீவிரவாதிகளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், நகர தலைவர் தீனா, பொருளாளர் பாலாஜி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர மண்டல தலைவர்கள், மகளிர் அணியினர், கட்சியினர், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூரில் எஸ்டிபிஐ கட்சி மற்றும் வடக்கு மாவட்டம் சார்பாக பஹல்காம் தீ பயங்கரவாதத்தை கண்டித்து உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. பஹல்காம் பயங்கரவாதத்தை கண்டித்தும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அமைதி மற்றும் ஒற்றுமை வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டம் நடத்தும் மெழுகுவர்த்தி ஏந்தும் அமைதி கூட்டம் சிடிசி கார்னர் வடக்கு மாவட்ட தலைவர் வி கே என் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் வகாப், மாவட்ட துணைத் தலைவர் பஷீர் அகமது, மாவட்ட செயலாளர் ஹாஜி இதாயத்துல்லா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜாஃபர் சாதிக், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திப்பு சுல்தான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேற்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளி குறித்து சமூக சேவகர் மற்றும் திமுக மாவட்ட பிரதிநிதி மேற்கோடு மாஸ்டர் குமரேசன் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். மேற்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியானது அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு மிகவும் முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் இங்கு பயின்ற கிரீன்சன் என்ற மாணவர் டிரஸ்ட் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று இந்த பள்ளிக்கூடத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார் என சமூக சேவகர் மற்றும் திமுக மாவட்ட பிரதிநிதி மேற்கோடு மாஸ்டர் குமரேசன் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். மறைந்த போப் பிரான்சிற்கு இதய அஞ்சலி நிகழ்ச்சி பேரணியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலய பங்கு குருக்கள், அருட்சகோதரிகள் மற்றும் இறைமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் மறைந்த போப் ஆண்டவருக்கு காரைக்குடியின் முக்கிய சாலை வழியாக வந்து எண்பத்தி எட்டு முறை ஆலயமணி ஒலிக்க இதயஞ்சலி செலுத்தினர். இவ்வூர்வலத்திற்கு அருள்முனைவரை சார்லஸ் அவர்கள் மற்றும் உதவி பங்கு தந்தை டேனியல் திலீபன் அவர்கள் தலைமை தாங்கினார். அண்ணாநகர் தமிழ்ச்சங்கத்தின் நானூற்று பதினேழாவது மாத நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அண்ணாநகர் தமிழ்ச்சங்கத்தின் நானூற்று பதினேழாவது மாத நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் க ஜெகதீஸ்வரன் தமிழ்தாய் வாழ்த்து பாட சங்கத்தின் செயலாளர் அரிமாதுரை சுந்தரராஜலு வரவேற்புரையாற்ற துணைத் தலைவர் முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன் தலைமையேற்றார். நிகழ்ச்சியில் முயற்சி முருகேசன் தலைமையில் கோடை கவியரங்கம் நடைபெற்றது. இதில் சுமத்ரா கோவிந்தசாமி, முனைவர் இரா பூங்கோதை, இரா சக்கரபாணி, வழக்கறிஞர் ஜெகதீஸ்வரன் அதியமான், நா விவேகானந்தன், ஓட்டேரி செல்வகுமார், கல்யாணராமன் நாகரசன், நம்ம ஊர் கோபிநாத் ஆகியோர் கவிதை வாசித்தனர். மேலும் இதில் கவிஞர்களுக்கு கோடை கவிஞர் விருது வழங்கப்பட்டது. காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் சிறு பூலுவப்பட்டி அடுத்த ரங்கநாதபுரம் பகுதியில் முறையான குடிநீர் விநியோகம் இல்லாததால் பணம் கொடுத்து விலைக்கு குடிநீர் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அப்பகுதி பொதுமக்கள் தள்ளப்பட்டதால் ஆத்திரமடைந்த அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் காலி குடங்களுடன் ரங்கநாதபுரம் நால் ரோடு பகுதியில் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விரைந்து சென்ற போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய முறையில் குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் நகர தலைவர் விமலா தலைமையில் அமைச்சர் பொன்முடியை தமிழக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் நகர தலைவர் விமலா தலைமையில் அமைச்சர் பொன்முடியை தமிழக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் கவியரசு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், இந்து மதத்தையும் பெண்களின் மனதையும் புண்படுத்திய அமைச்சர் பொன்முடியை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறினார். பின்னர் பொன்முடியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து மகளிர் அணியினர் கண்டனம் தெரிவித்தனர்.
சென்னை சைதாப்பேட்டையில் பாஜக தலைமை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகில் ஆதி தமிழர் கட்சி தலைவர் ஜக்கையன் தலைமையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழக பாஜக தலைமை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தலைவர் ஜக்கையன், பாஜக என்றால் கலவரத்தை மையப்படுத்தி செயல்படும் கட்சி என்றும், மேலும் வட இந்தியாவில் உள்ள ஒரு சில மக்களின் உணர்வுகளை தங்களுக்கு ஆதரவாக பயன்படுத்தி கொண்டு மோடி அரசு தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை வஞ்சித்து வருவதாக கூறினார். இந்திய மாணவர்களுக்கு உலகளாவிய கல்வி வாய்ப்புகளை வழங்க ராஜலட்சுமி பொறியியல் கல்லூரியில் அரிசோனா மாகாண பல்கலைக்கழகம் கைகோர்த்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற மேம்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் கல்வி உறவு நிகழ்ச்சியில் சின்டானா கூட்டணியின் கீழ் இந்த ஒத்துழைப்புக்கு உயிர் கொடுக்கப்பட்டது. நிகழ்வில் நிறுவன தலைவர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பள்ளி ஆலோசகர்கள் உள்ளிட்டோர் சர்வதேச கற்றல் பாதைகள் எதிர்காலத்திற்கு தேவையான வாய்ப்புகளை ஆராய்வதற்கு ஒன்றிணைந்தனர். நிகழ்வில் ராஜலட்சுமி குழுமத்தின் துணைத் தலைவர் திரு அபய் மேகநாதன், அரிசோனா மாகாண பல்கலைக்கழகத்தின் மூத்த இயக்குநர் தலைவர் doctor Chris Johnson, Sintana education India தெற்காசியாவின் பிராந்திய தலைவர் திரு சைத்தன்யா சித்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருக்கோயிலூரில் பாஜக மகளிர் அணி தேசிய தலைவி வானதி சீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருக்கோயிலூரில் பாஜக மகளிர் அணி தேசிய தலைவி வானதி சீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட சுற்றுலா பயணிகளுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய வானதி சீனிவாசன், குடிமகன் தவறு செய்தால் எஃப்ஐஆர் போடும் அரசு அமைச்சர் பொன்முடியை மட்டும் பாதுகாப்பதாக கூறினார். மேலும் தவறு செய்யும் அமைச்சரை கட்டி காக்கும் மாடல் அரசாகவும், ஜெயிலில் பெயில் கிடைத்தவுடன் அமைச்சராக்கி அழகு பார்க்கும் அரசாகவும் திமுக அரசு உள்ளது என விமர்சித்தார். கோவையில் உலகளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்க முதல் ஒருங்கிணைந்த உலகளாவிய சிறப்பு மையம் துவங்கப்பட்டுள்ளது. கோவை சாய்பாபா காலனியில் உள்ள கங்கா மருத்துவமனையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் நிறுவனம் உலகளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான முதல் உலகளாவிய சிறப்பு மையம் தொடங்கியது. இந்த சிறப்பு மையத்தில் சர்வதேச நாடுகளான Singapore, Australia, Japan, New Zealand, Korea, Malaysia மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து நூறு மருத்துவ நிபுணர்கள் பயிற்சி பெறுவதற்காக வருகை தந்துள்ளனர். மேலும் இதில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தை சேர்ந்த நூறு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் பயிற்சி அளிக்கப்படும் என்றும், இதனால் உலக நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு பயிற்சிக்காக மருத்துவர் நிபுணர்கள் வருவார்கள் என்று மருத்துவர் ராஜசேகர் தெரிவித்தார். ஆத்தூர் நகராட்சி ஆணையருக்கு பெயர் பலகை பிழை திருத்தத்தில் அபராத தொகை விதிக்கப்படுமா என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி அலுவலகங்களில் கணினி என்ற பெயர் பலகையில் கணினி என்று அச்சிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழில் பெயர் பலகையை வைக்க வேண்டும் என்று கூறியிருந்த நகராட்சி ஆணையர் தனது அலுவலகங்களில் பெயர் பலகையில் எழுத்து பிழை உள்ளது, இதனால் நகராட்சி ஆணையருக்கு அபராத தொகை விதிக்கப்படுமா என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
அரியலூர் மாவட்டம் தாப்பழூரில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றினர். அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் கடைவீதி பகுதியில் சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதால் கடைவீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனையடுத்து ஜெயங்கொண்டம் உதவி கோட்ட பொறியாளர் ராஜா, தாசில்தார் சம்பத் ஆகியோர் தலைமையில் கடைவீதியில் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. இப்பணியில் தாப்பழூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மின்சார ஊழியர்கள், காவல்துறையினர், துப்புரவு பணியாளர்கள், சாலை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் புறநகர் மாவட்ட மகளிரணி சார்பாக ஆத்தூரில் பொன்முடிக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆத்தூரில் பொன்முடியை கண்டித்து சேலம் புறநகர் மாவட்ட மகளிரணி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஐந்தாயிரம் மகளிர்கள் கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மாரியப்பன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மாரியப்பன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விருதுநகரில் அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தினர் விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு, நாற்பது சதவீதம் மீண்டும் நடைமுறைப்படுத்துதல், இணையதள சேவையை மேம்படுத்துதல், பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை உருவாக்குதல் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாம் கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் அருகே அதிமுக கட்சியிலிருந்து விலகிய பெண்கள் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தங்களை திமுக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். திருமுருகன் பூண்டி திமுக அலுவலகத்தில் இணைப்பு விழா நகரமன்ற செயலாளர் மூர்த்தி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நகரமன்ற உறுப்பினர் நகர துணை செயலாளர் டாக்டர் ராஜன், ஆறாவது வார்டு செயலாளர் நாகராஜ், நகரமன்ற உறுப்பினர் ஏழாவது வார்டு செயலாளர் முருகசாமி, இருபத்து மூன்றாவது வார்டு செயலாளர் பிரசன்னகுமார், தகவல் தொழில்நுட்ப ஈஸ்வரமூர்த்தி, துரை கதிர்வேல், அண்ணாதுரை மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் ஆறாவது வார்டு முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம் விஜயலட்சுமி தலைமையில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் கட்சியில் இணைந்தனர். கோவை காந்திபுரம் பெரியார் படிப்பகத்தில் தபெதிக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் பேட்டியளித்தார். சட்டவிரோதமாக கூட்டப்படும் மாநாட்டை கண்டித்து மத்திய அரசு ஆளுநர் பதவியிலிருந்து ரவியை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி ஊட்டி பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக சென்று ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடத்தப்பட உள்ளது இருக்கிறது. இதில் விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, மக்கள் அதிகாரம், மே பதினேழு உட்பட இருபதற்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த முற்றுகை போராட்டத்தில் பங்கேற்கின்றன என தபெதிக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் பேட்டியளித்துள்ளார். கலவை சென்னசமுத்திரம் சாலையில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் நித்யா சக்தி தலைமையில் திடீரென பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கலவை சென்னசமுத்திரம் சாலையில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் நித்யா சக்தி தலைமையில் திடீரென பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறியும் சம்பவ இடத்திற்கு வந்த கலவை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் அமரேசன், பாமக மாவட்ட செயலாளர் சண்முகம் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கலவை தாசில்தார் சுரேஷ், வருவாய் ஆய்வாளர் நடராஜன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று வாக்கிய அமைப்பு அகற்றுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்து பொதுமக்களுக்கு சுமூக தீர்வு ஏற்படும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதால் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. வேலூரில் தமிழக வெற்றிக் கழக தொண்டரணி சார்பில் நடமாடும் குளிர்பான வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேலூர் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தொண்டரணி அமைப்பாளர் இம்தியாஸ் மற்றும் நிர்வாகிகள் ஏற்பாட்டின்படி கோடைக்காலம் முழுவதும் நடமாடும் குளிர்பானம் மற்றும் குடிநீர் வாகனத்தை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் குளிர்பானங்களை விநியோகித்து தொடங்கி வைத்தார். துணை செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் பிரசாந்த் மற்றும் மகளிர் அணி தொண்டரணி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் அதிமுக மகளிர் அணி சார்பில் திமுக அரசை கண்டித்து அமைச்சர் பொன்முடியை பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கோவை செஞ்சிலுவை சங்கம் சார்பில் அதிமுக மகளிர் அணி சார்பில் திமுக அரசை கண்டித்து அமைச்சர் பொன்முடி பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கூட்டத்தில் அதிமுக தலைமை கழக பேச்சாளர் நடிகை விந்தியா பேசினார். அப்பொழுது திமுக ஆட்சியில் கடவுளுக்கும் மதிப்பு இல்லை, கடவுளுக்கு ஒப்பான பெண்களுக்கும் மதிப்பு இல்லை என்றும், இப்போது அதிமுக கூட்டணி குறித்து திமுகவினர் பயப்படுகிறார்கள், அவர்கள் பயந்துதான் ஆக வேண்டும். மு க ஸ்டாலின் நாங்கள் எந்த ஷாவுக்கும் பயப்பட மாட்டோம் என்கிறார். ஏற்கனவே திமுக ஆட்சியை கலைத்தவர் ஒரு ஷா தான். திமுகவினரை தூக்கி போட வேண்டும். அமைச்சர் பொன்முடி பொன்முடியை சிறையில் தள்ள இவ்வாறு அவர் பேசினார். மதுரையில் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பயங்கர தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த இருபத்தாறு பேருக்கு மலர் தூவி அஞ்சலி செய்யப்பட்டது. மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு மதுரை பாஜக வழக்கறிஞர் அணியின் மாவட்ட தலைவர் ஐயப்பராஜா அவர்கள் தலைமையில் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பயங்கர தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த இருபத்தாறு பேருக்கு மலர் தூவி அஞ்சலி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காஷ்மீர் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் பகுதி செயலாளர் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி அநாகரிகமாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அமைச்சர் பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் பெண்களை தொடர்ந்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியின் அநாகரிக பேச்சை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் பதவி விலக கோரியும் தமிழகத்தில் உள்ள குப்பம்மா, சுப்பம்மா போன்றவர்கள் கண்டன குரல் எழுப்பி வருவதாக அமைச்சர் வளர்மதி குற்றம் சாட்டினார். அனகாபுத்தூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரு வருட நினைவு தினத்தை முன்னிட்டு வாரத்திற்கு ஒருமுறை இலவச குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரு வருட நிறைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி அனகை சுரேஷ் தலைமையில் மாவட்ட இளைஞரணி கே மணி மற்றும் பகுதி இணை செயலாளர் பாலாஜி ஏற்பாட்டில் குடிநீர் வழங்கும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோடை வெயிலிலிருந்து பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு குடிநீர் வழங்கும் விழாவை தொடங்கி வைத்து பின்னர் ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி, மோர், கிருணிப்பழம் ஜூஸ் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர்.
வேதாரண்யம் அருகே உள்ள திருமடத்தில் நூற்று ஐம்பத்து நான்காவது குரு பூஜை விழா நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மருதூர் தெற்கு ஆண்டியப்பன் காடு பகுதியில் உள்ள திருமடத்தில் தவத்திரு பால் சுவாமிகளின் நூற்று ஐம்பத்து நான்காவது குரு பூஜை வழிபாட்டு திருவிழா நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் மற்றும் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்டவைகளால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பழனி ஆதீனம் தவத்திரு சாது சண்முக அடிகளார் பங்கேற்று அபிஷேக ஆராதனையை நடத்தி அனைவருக்கும் அருளாசி வழங்கினார். குரு பூஜை வழிபாட்டு திருவிழாவை ஆசிரியர் வெங்கடாஜலபதி குடும்பத்தினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்களை மீண்டும் பணி வழங்க கோரி சர்வதேச சங்க தொழிலாளர்கள் சர்வோதயா சங்க தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டத்தில் மத்திய அரசின் கதர் கிராம ஆணையத்தின் மேற்பார்வையில் ஒன்பதற்கும் மேற்பட்ட காதி சர்வோதய சங்க கடைகள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் தேவக்கோட்டை ரஸ்தா பகுதியில் உள்ள சர்வோதய சங்க தலைமை அலுவலகத்தை ஏஐடியூசி தொழிலாளர் சங்கத்தினர் முற்றுகையிட்டு பணியாளர்களை பணி நீக்கம் செய்த ஜோதி என்பவர் பத்து கோடி ரூபாய்க்கு மேல் கையாடல் செய்ததாகவும் அவரை கைது செய்ய கோரி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உட்கோட்டை கிராமத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம மக்கள் ஒன்றிணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உட்கோட்டை கிராமத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம மக்கள் ஒன்றிணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது உட்கோட்டை வழித்தடத்தில் ஏற்கனவே இயக்கப்பட்டு தற்பொழுது நிறுத்தப்பட்டுள்ள அரசு மற்றும் தனியார் பேருந்துகளை மீண்டும் இயக்க வேண்டும், மாளிகை மேட்டில் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். காஞ்சிபுரத்தில் திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்ற மண்டல அளவிலான அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் ஆய்வுக் கூட்டம் கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட டி கே நம்பி தெருவில் உள்ள கலைஞர் பவள மாளிகையில் திமுக மாணவரணி சார்பில் மண்டல இரண்டு அளவிலான மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கி வருகிறார். குறிப்பாக திமுக அரசின் சாதனைகள் குறித்து சமூக வலைதளங்களில் சாதனைகள் குறித்த விளக்கங்களை மாணவரணி சார்பில் வெளியிடுதல், தலைமை கழகம் அறிவுறுத்தும் அறிவுரைகள் படி செயல்படுதல் உள்ளிட்டவைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. கடலூரில் ஆம்னி பேருந்தில் எடுத்து செல்லப்பட்ட நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கடலூரில் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வழியாக கடலூர், சிதம்பரம், மன்னார்குடி, காரைக்கால் செல்லக்கூடிய முக்கிய சாலையில் கடலூர் ஆல்பேட்டை சோதனை சாவடியில் காவல்துறையினர் வழக்கம் போல் சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று காலை வழியாக வந்த தனியார் ஆம்னி பேருந்தை சோதனை செய்த பொழுது நவீன் அன்வர் என்பவர் கருப்பு நிற பாலித்தீன் பையில் அட்டைப்பட்டியை வைத்து எடுத்துச் சென்றுள்ளார். இதனை காவல்துறையினர் அட்டை பெட்டியை பிரித்து பார்த்தபோது அதில் கட்டுக்கட்டாக பணம் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து பணத்திற்கு உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் வருமான வரித்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டதோடு இந்த பணம் எங்கிருந்து யார் மூலம் வருகிறது என தொடர்ந்து நவீன் அன்வரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருநன்றியூர் மகாமாரியம்மன் ஆலயத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த திருநன்றியூரில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மகாமாரியம்மன் ஆலயம் உள்ளது. ஆலயத்தின் சித்திரை திருவிழா கடந்த பதினான்காம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் பத்தாம் நாள் திருவிழாவான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அலகு காவடி, சக்தி கரகம் ஆகியவை ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு தீக்குண்டத்தில் விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். கடலூரில் துணை ஜனாதிபதியை பதவி விலக்கு கோரி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன்பு வழக்கறிஞர் எம் ஜோதிலிங்கம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் துணை ஜனாதிபதி பதவி விலக வலியுறுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்டித்து, காஷ்மீர் படுகொலையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்த வழக்கறிஞர் தீசா திரு மார்பன், சந்துரு, பரமேஸ்வரன், சுரேஷ்குமார், ஜெயச்சந்திரன், பாஸ்கர், சுமித்குமார், அசோக்குமார், மிக்சன், ராஜசேகரன் இருபதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூரில் நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூரில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கடலூர் கார்ஸ்டன் எதிரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ப கந்தன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், மாவட்ட அமைப்பு செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் Kurinjipadi Kumaran, Panruti Murali, Cuddalore Baby, Virudhachalam Banu, Bhuvanagiri Vignesh, super market Ravikumar ஆகியோர் ஆர்ப்பாட்ட உரையாற்றினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டரமாணிக்கம் கிராமத்தில் மாணிக்க நாச்சியம்மன் திருக்கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நூற்று பதினாறாவது ஆண்டாக இன்று மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து முன்னூற்றி ஐம்பதற்கு பதிவு செய்யப்பட்ட காளைகளும் நூற்று ஆறு மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். கட்டு மாடுகளாக வயல்வெளிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்ட நிலையில் மாடுகள் முட்டியதில் நாற்பத்தி ஏழு பார்வையாளர்கள் காயமடைந்தனர். இந்த மஞ்சுவிரட்டு போட்டியை காண சுற்றுவட்டார கிராம நகர்ப்புறங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.